ஸோ இன்றைக்கி நம்ம இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சோட அனலைசிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் எங்கெங்கெல்லாம் இந்தியா ஸ்கோர் பண்ணி மேட்சை மாற்றுறாங்கிறதையும் கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். அப்புறம் மேட்சோட ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான தருணங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மே ஸோ இந்த மேட்சோட பியூட்டியே பார்த்தீங்கன்னா, நேற்று யார் டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிறாங்களோ அவங்க தான் நைன்டி நைன் பர்சன்ட் வின் ஆகிற சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் அதே மாதிரி தான் அந்த இந்தியன் டீம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதாவது டாஸ் வின் பண்ணி எடுத்தோடனே பேட்டிங் பண்ணுப்பா அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் தான் அவங்களும் போயிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துலயும் இந்தியன் டீம் ஜெயிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி காரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைனல் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி ஒரு நல்ல ஸ்கோர் போட்டுட்டா செகண்ட் பேட்டர்னால அது ஒரு டார்கெட் ஈஸியாக இருந்தாலும் அதை அவ்வளோ சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியாது. நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டு பண்ணும். ஸோ நேற்று மேட்ச்ல அதே மாதிரி தான் காம்ப்ளிகேஷன் உண்டாயிருச்சு. ஸோ நேற்று ஓப்பனிங் பேட்டரான கோலியும் ரோஹித்தும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு ரோஹித் எடுத்த உடனே அவருக்கு வழக்கமான இன்னிங்ஸாக ஆட ஆரம்பிச்சிட்டாரு. கோலியுமே அவர் பங்குக்கு ஆடினாரு. இதுல கோலி அடிச்சாருங்கிறதோட யான்சன் போட்டு கொடுத்தாரு. அதை நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா கோலியோட ஸ்கோரிங் ஜோன்லயே தான் பால் போட்டாரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் ஃபர்ஸ்ட் ஓவரே கோலி பொழந்து எடுத்துட்டாரு. இது கிரிக்கெட் அனலிஸ்ட் யாரை கேட்டாலும் இதை ஒத்துப்பாங்க. கரெக்டா ஒரே ஒரு பால் மட்டும் யான்சனோட பாலை கோலி விட்டுருப்பாரு. அதுதான் ப்ராப்பரான குட்லேருந்து பால். ஸோ அதை டச் பண்ணியிருந்தாருன்னா கோலி ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே காலியாயிருப்பாரு. ஸோ அதுக்கு அடுத்த அடுத்த ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா யான்சன் நல்லா கோலி போட்டு தரதுனால யான்சன் அப்படியே நிப்பாட்டிட்டு மித்த மித்த பவுலர்ஸ்க்குலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து சவுத் ஆப்பிரிக்கன் டீம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் எடுத்தவொடனே ரோஹித்து கிளம்பிட்டாரு. ஆனால் ரோஹித்துக்கு நம்ம இந்த சீரீஸ் ஃபுல்லாக ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு வந்ததுக்காக மிகப்பெரிய கிரெடிட் கொடுத்தாகணுங்க. ஏன்னா கோலி என்னதான் மூணு நாலு ரன்லேயே அவுட் ஆயிருந்தாலும் எல்லா மேட்ச்லையுமே ரோஹித் ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து தான் நம்மளை ஃபைனல் கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ரோஹித்தோட நம்ம பண்ணி கொடுத்த வேலையை நம்ம மறக்கவே கூடாது. அடுத்து நம்ம ரிஷப் பண்ட். இவரை பத்தி என்னங்க சொல்றது, எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச், உலகமே இந்த மேட்ச் உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. அசால்ட்டா போற போக்குல சுத்திட்டு அது இருக்கிறதுலே ஃபுல் டாஸ் பால்ல இப்படி அடிச்சு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இது எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மொக்கத்தனமா ஆடி மொக்கத்தனமா எட்ஜி வாங்கி அவுட் ஆகி போனதில் ரிஷப் பண்ட் பொறுப்பே இல்லாத பேட்ஸ்மேன் அளவுக்கு ஒரு பேரை எடுத்துட்டு தான் போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் யதார்த்தமாக தான் ஆடி இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப அகலியாக தான் இருந்துச்சு. ஸோ அடுத்து நம்ம அக்சர். இவர் அடிப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாலுமே சொல்றேன், இவர் ஒரு பவுலரா ஒரு அரைகுறை பவுலரா தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இவர் இவரோட லக்குனால தான் நம்ம கண்டிப்பா கப்படிச்சோன்னு டெஃபினட்டா சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மேட்ச் ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா அந்த மிச்சல் மார்க்ஸோட கேட்சை பிடிச்சி அந்த சிக்ஸ் லைனை கேட்சை பிடிச்சி மேட்சோட தலையெழுத்தையே மாத்தி கொடுத்தாரு இவர் தான். அப்புறம் அடுத்தடுத்து இந்த இங்கிலாந்து கூடயும் நல்ல ஒரு விக்கெட் எடுத்து மேட்சை க்ளோஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இவருக்கு இருக்க அதிர்ஷ்டத்தினால தாங்க நம்ம கப் அடிச்சோம். இல்லாட்டினா நம்ம கப்படிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா கப்படிக்கிறதுக்குன்னு ஒரு லக்கு வேணும். அந்த லக்கு இவர்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா ஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியா உள்ள வந்திருந்தா கண்டிப்பா நம்ம ரிசல்ட் மாறி இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ அதை வச்சு தான் சொல்றேன், அக்சரோட இந்த ஒரு நல்ல இன்னிங்ஸ் தான் நம்ம இந்தியன் டீமை ஜெயிக்க வச்சதுன்னே நம்ம சொல்லலாம். என்ன துரதிருஷ்டவசமா ரன் அவுட் ஆயிட்டாரு. இது அக்சருமே எதிர்பார்க்கல தான். ஆனா கொஞ்சம் ஒரு பொறுப்போட இது ஃபைனல் மேட்ச்னு கொஞ்சம் எகிரி குச்சி டைவாச்சு அடிச்சிருக்கலாம்.
அந்த விஷயத்தை இவர் பண்ணாம விட்டது தான் கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா இவர் ஒரு ஒரு ஓவர் நின்று இருந்தாருன்னா கண்டிப்பா ஒரு பத்து ரன் பாஞ்சு ரன் சேர்த்து வந்திருக்கிற வாய்ப்பு தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்து நம்ம தூபே, இவர் பாத்தீங்கன்னா இந்த சீரீஸ் ஃபுல்லாவே ஒரு சுமாரான நாக்கு தான் ஆடி கொடுத்தாரு. நேற்று மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா அப்படிதான் ஆடினாருன்னு நமக்கு தோணும். ஆனா அப்படி கிடையாது. ஓரளவுக்கு பதினாறு பால் பிடிச்சி இருபத்தி ஏழு ரன்னுங்கிறதெல்லாம் வந்து அந்த அக்சர் விட்டுட்டு போன வேலையை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சேர்த்து கொடுத்தாருன்னு தான் நம்ம சொல்லணும். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வந்த உடனே அந்த மொமெண்டம் பிரேக் ஆயிருந்ததை இவர் அப்படியே தூக்கி சிக்ஸ் அடிச்சு கொடுத்தாரு. ஸோ விட்டு போன மொமெண்டத்தை கண்டினியூ பண்ணாருங்க. அந்த வகையிலே நம்ம தூபே கிரெடிட் கொடுத்துதான் ஆகணும். இவர் ரொம்ப அடிக்கணும்னாலும் பரவாயில்ல, ஆனா ஓரளவுக்கு அந்த விக்கெட்டை காப்பாத்தி பாலை திங்காம ஓரளவுக்கு ஒன் சைடரா அடிச்சு கொடுத்தாரு. அந்த வகையில் நம்ம பாராட்டலாம் தூபேவை. ஸோ அடுத்து நம்ம சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங். இதுல டிகாக் பாத்தீங்கன்னா இவர் நின்ன வரைக்குமே மேட்ச் காலிடா அப்படிதான் மைண்ட் செட்ல நம்ம மேட்சை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா டிகாக் நின்ட்டாருன்னா மேட்சை கண்டிப்பா இந்தியாட்ட இருந்து எடுத்துட்டு போயிடுவாருன்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அவரோட விக்கெட் எடுத்தது தான் ரொம்ப ரொம்ப மேட்சில் குரூஷியலான விக்கெட் ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்னு மில்லரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தலைவலி. ஸோ இவங்க அடிக்கிறத பார்த்தா நிறைய பேர் டிவியை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லுவோம். அந்த அளவுக்கு வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பால் ஐம்பத்தி ரெண்டு இவர் அடிச்ச அடி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆடியன்ஸை அழுகவே வச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா இருந்த மேட்ச் தூக்கிட்டு போயிட்டாருங்களே. ஸோ ஒரு வழியாக ஹார்திக் இவரோட விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் மேட்ச்ல லைட்டாக அந்த ஒரு ஓகே நம்ம இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரி தோணவே வச்சிருச்சு. அதுலேயும் இந்த ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ்னே சொல்லலாம். இவர் எதிர்பார்க்காம வந்து நல்லா அடிச்சு கொடுத்துட்டு போனார். இவரும் மிகப்பெரிய தலைவலியாக தான் இருந்தார். இவரை எப்படியோ ஒரு வழியாக அவுட் பண்ணி கொடுத்தாங்க. இல்லாட்டினா இவர் கண்டிப்பாக மேட்சை எடுத்துட்டு போயிருப்பாருன்னு நல்லா பார்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சுச்சு. ஸோ அடுத்து நம்ம மில்லர், இவர் ஆறு பால்ல பதினேழு ரன் அடிச்சா சவுத் ஆப்பிரிக்கா வேர்ல்டு கப் வின்னுங்க. அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துல தள்ளப்பட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் தூக்கிட்டாரு. அதை எப்படியோ கஷ்டப்பட்டு சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லைன்ல கஷ்டப்பட்டு கேட்சை பிடிச்சிட்டாரு. இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஷூரா சொல்றேன், சவுத் ஆப்பிரிக்கா தான் இரநூறு சதவீதம் வின் பண்ணும். இது பார்த்தா எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா மில்லர் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா இந்த சான்ஸை விடவே மாட்டார். அதுவே அவரோட பேட் லக்னால அந்த சிக்ஸர் பாலு ரொம்ப லென்த்து போகாம பவுண்டரி பக்கத்துலேயே போய் விழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லை அப்படின்னா ஸ்டேடியத்துக்கு வெளியில தான் இவர் அடிப்பார். ஸோ அந்த ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்த ஹார்திக் பாண்டியாவுக்கு தான் மறுபடியும் இந்த கிரெடிட் போகும். இந்தியா வின் பண்ணதுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷன் யாரு கொடுத்துருக்காங்கன்னா நேற்று மேட்ச்ல எல்லாத்தையும் தாண்டி ஹார்திக் எடுத்த அந்த குரூஷியலான அந்த விக்கெட் தாங்க காரணம். ஸோ இதுல இந்திய தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா பும்ரா, இவரை நம்ம ஒதுக்கவே முடியாது. ஸ்டார்டிங்ல ஒரு பேய் ஸ்பெல்லு, அந்த புதுசா எவனெல்லாம் பேட்ஸ்மேன் வந்தானோ அவனுக்கு பும்ராவை நான் ஆடவே மாட்டேன்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு பவுலிங்கை போட்டாருங்க. அந்த காலத்துல சவுத் ஆப்பிரிக்கால மகாயா நெத்தினின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் எப்படின்னா ஒயிட் லைனுக்கு வெளியில போய் பால் இன்ஸ்விங் பண்ணுவாரு. அந்த இன்ஸ்விங் ஆகப்பட்டது லெக் ஸ்டிக்கை போய் அடிக்கும். அதே ஃபார்முலாவை தான் பும்ரா இந்த வாட்டி ஃபாலோ பண்ணியிருக்காரு.
நல்லா பார்த்தீங்கன்னா ஒயிட்ல இருந்து உள்ள விட்டு லெக் ஸ்டிக் அடிச்சு தூக்கியிருப்பாரு. ஸோ இதே ஃபார்மெட்டை தான் பும்ரா பார்த்துருக்காரு. இதனாலதான் அவருக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரெண்டு விக்கெட்டுமே போல்டாக அமைஞ்சிச்சு. ஏன்னா பும்ரா போட்டாலே எல்லாருமே தடுத்து ஆடிடுவாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இவரை ஆடவே முடியாத அளவுக்கு தான் பவுல் பண்ணாரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அவர் தான் ஹர்ஷதீப். இவர் இருபது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரை நம்ம மறந்துடவே கூடாது. ஏன்னா பத்தொன்பது ஓவர் போட்டு ரொம்ப கண்டைண்டா பண்ணி கொடுத்தது இவர் தான். அது மட்டும் இல்லாம என்னதான் பும்ரா ஹார்திக்லாம் ஒரு சைடு பார்த்தாலும் இன்னொரு சைடு ஒழுங்கா போட்டால் தானே மேட்ச் வின் ஆகும். அந்த வேலையை பார்த்தீங்கன்னா ஹர்ஷதீப் பார்த்து கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல போய் நம்ம சிராஜை போட்டிருந்தோம்னா மேட்ச் க்ளோஸ். ஹர்ஷதீப்பை கொண்டு வந்தனால தான் மேட்ச் வின்னுங்கிறத நம்ம அடிச்சு உறுதியா சொல்லாங்க. ஏன்னா இவர் ஒரு மிச்சல் ஸ்டார்க் மாதிரி இவர் என்னமோ ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் அந்த பேஸ்லாம் போட்டுட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப நேர்த்தியா பேட்ஸ்மேன் தடுமாறுற அளவுக்கு ஒரு பவுலிங் பண்றதுனால தான் இவருக்கு அந்த அளவுக்கு சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கு. இன்னொன்னு இவர் பால் அவ்வளவு சீக்கிரம் நீங்க அடிச்சு ஆடிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங்ல நட்டுவெல்லாம் ஸ்கிப் பண்ணதுக்காக நம்ம செலெக்ஷன் டீமை கழுவி ஊற்றணும். பட் ஆனால் இவரோட இன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அட் சேம் டைம் நட்ராஜன் நம்ம எடுத்துட்டு வந்து இவருக்கு மேலே ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக நட்ராஜ் இதே ரிசல்ட் தான் கொடுத்துருப்பாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மேட்ச்ல மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறம் கோலி எழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோப்பா நான் என்னோட பங்குக்கு நானும் ஆடி கொடுத்து ஒரு வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துட்டேன் அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. அடுத்து நம்ம ஹார்திக் பார்த்தீங்கன்னா விடாம க கதறி கதறி அழுகிறாரு. பார்க்குறவனுக்கே இதே பாவம்பா அவரு, ஏப்பா இப்படி பண்றீங்க அந்த மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நேற்று மேட்ச்ல யார் அழுதாங்களோ இல்லையோ, ஹார்திக் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அழுதுருப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு கண்ட்ரோலே பண்ண முடியாம அழுதுட்டு இருக்காரு. ஏன்னா கடைசி ஒரு ஆறு மாசமா ஐபிஎல் இருந்து பார்த்தீங்கன்னா இவர் போட்டு பொழந்து எடுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா இவர்னாலதான் இன்னைக்கு மேட்ச் வின்னா இருக்குங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. என்னைக்கு நம்ம two thousand twenty four world cup ஜெயிச்சாலும் அன்னைக்கு காரணம் வந்து ஹார்திக் பாண்டியா தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா அவர் எடுத்த விக்கெட்னால மட்டும் தான் ஜெயிச்சிருக்கோம், நம்ம நல்லா ஆடிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. அவர் எடுத்து கொடுத்த அந்த ரெண்டு விக்கெட்னால தான் நம்ம அன்னைக்கு ஜெயிச்சோங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. ஸோ அடுத்து நம்ம ரோஹித்தும் கோலியும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சந்தோஷத்தை ரொம்ப கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி பயங்கரமா ஷேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுல இருந்தே அவங்க எந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. ஆனா நம்ம வெளியே தான் அவங்க இன்ஸ்டாகிராம் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க, இவரு அதை அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க, இது மாதிரி நிறைய கான்ட்ரவர்ஷியலா பேசிட்டு இருப்போம். பட் உண்மை அது கிடையாது. சொல்றேன் பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நமக்கு வெளியில அது மாதிரி தெரியறது இல்லை. ஏன்னா இவர் கேப்டன்சில அவரும், அவர் கேப்டன்சில இவரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஈகோவே இல்லாம பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். இன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரோஹித் அவுட் ஆனவனே ரொம்ப மேட்சை பொறுப்பா எடுத்துட்டு போய் கடைசி வரைக்கும் களை சேர்த்து கொடுத்தாரு கோலி. அந்த வகையில நம்ம கோலி வந்து பாராட்டி தாங்க தீரணும். இவர் மேபி ஒரு சிக்ஸ் பயங்கரமா அடிக்காம இருந்திருக்கலாம். இன்னைக்கு மேட்சுக்கு என்ன தேவை, ஒரு ஃபைனலுக்கு இதுதான்ப்பா தேவைங்கும் போது அந்த விஷயத்த அவர் பக்காவா கொடுத்துருக்காரு. அதுவே நமக்கு போதும். எண்ட் ஆஃப் the டே இவரோட ஸ்லோ இன்னிங்ஸ்னால தான் நம்ம மேட்ச் வின் பண்ணோம். அதான் நம்மளுக்கு முக்கியம். இவர் எப்படி வேணாலும் அடிக்க போறாரு, நம்ம மேட்ச் பண்றது நமக்கு முக்கியம். ஸோ அந்த விஷயத்துல கோலி நல்லா பண்ணி கொடுத்தா இன்னொரு ஒரு ரெண்டு அப்படியே கிரிப்பா பிடிச்சிக்கிட்டதுனால இன்னொரு அடுத்த ரெண்டு ஃபுல்லா பேட்ஸ்மேன் வரவங்களாம் அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அடுத்து ரோஹித் சர்மாவோட ஒய்ஃப் ரித்திகா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆளுங்க. அவங்களுக்கும் பயங்கரமாக எமோஷனலாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மா பாவம் எத்தனை வேர்ல்டு கப்பு தான் தோத்துட்டு இருப்பாரு. ஏன்னா எல்லாத்துலேயும் செமிஃபைனல் ஃபைனல் எல்லாம் மேக்ஸிமம் போயிடுறாங்க. அப்படி இருந்து தோத்துட்டே இருந்தா எவ்வளோ டிப்ரெஷனாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வெற்றி பார்த்தீங்கன்னா இவருக்கு மிக உயர்ந்த ஒரு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுற வெற்றியாக தான் இது பார்க்கப்படும். ஸோ அடுத்து நம்ம டிராவிடு, இவரை வர்ணிக்க வார்த்தையே இல்லைங்க. மனுஷன் இந்தியா ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படியே இப்படிங்கிற மாதிரி அந்த வெற்றிக்குறியை காமிச்சாரு பாருங்க. அதுலயே வந்து இவர் எந்த அளவுக்கு எமோஷனலாக இருக்காருங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஓவராலாக சவுத் ஆப்பிரிக்காவை நம்ம ஏழு ரன் வித்தியாசத்தில் தோக்கடிச்சிருக்கோங்க. இது மிகப்பெரிய வெற்றி. ரீசெண்ட் டைம்ஸில் தோண்டு போன இந்திய அணிக்கு இது கண்டிப்பாக நமக்கும் இந்தியன் ஆடியன்ஸுக்கும் சரி இந்தியன் டீமுக்கும் சரி மிகப்பெரிய வெற்றியாக தான் நம்ம பார்க்க பார்க்குறோம். சரிங்க, நம்ம இந்த வீடியோட எண்டிங் வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வழக்கம் போல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம், வெற்றி.